பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை மேன்மையான பலனை தரப்போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பலன்களை பெறப்போகிறீர்கள். எப்படி? இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். ஸ்தான பலம் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கிருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க்கு கிடச்சிடுது பாருங்கள். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க்கு இந்த குருவில் கிடைச்சதால சாதிக்கக்கூடிய ஒரு நிலை உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கிறார். ஏழரை சனி நடந்தாலும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும். அப்போ அந்த தெளிவான சிந்தனை செயல்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலையிலையோ நீங்கள் பண்ணக்கூடிய உத்தியோகத்திலேயோ உங்கள் திறமையை காட்டி வெளிக்கு திறமையை வெளிப்பாடு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அல்லவா? ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ரெண்டு குடையவன் ரெண்டில் இருந்தால் ஆட்சி பீடம் நல்லா இருக்கு. பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை இருக்குது. இருந்தாலும் ராசியாதிநாதன் ராசியில் இருந்தால் ஏழரை சனி. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல் சுற்றாக இருந்தால் பிரச்சனை, பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது சுற்று என்று சொன்னால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று வரும். அது வந்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விட்டு போகும். அதாவது வேலை உத்தியோகம், வேலைன்னா வேலை, உத்தியோ தொழில்னா தொழில், திருமணம், குழந்தை குட்டி, இதெல்லாம் கண்டிப்பாக செட்ரைட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நிலை.
ஆனாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அவங்க ப பங்குக்கு அவங்க எதாவது பிரச்சனையை பண்ணுவாங்க. இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார் பாருங்க. மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மைனஸ்னால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருமே ஒழிய மற்றபடி மூணு உபஜயஸ்தானத்தில் ராகு இருந்தால் அப்படி ஒரு பலனுங்க. தொழில் ரீதியாக சாதிப்பீர்கள், உத்தியோக ரீதியாக பெரிய வெற்றியை பெறுவீர்கள். வெளிநாடு போகணுமா தாராளமாக போங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த சனி பகவான் ரெண்டுலேருந்து நாலாம் வீட்டை பார்க்கிறார். இந்த நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். நாலுக்குடைய செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போது சொந்த வீடு வாசல் விற்பதற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், ஐயோ என் வீடு விற்கலை, என் நிலம் விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல விலை போகும், விற்கலாம். ஆனால் சனி பார்க்குது, எதிர்பார்க்குற விலை இருக்காது, கொஞ்சம் கம்மி விலையாக தான் இருக்கும். அடிமாட்டு விலை கேட்பாங்க. ஆனால் வி விற்பனை ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ராகுவின் பிடியில் மூணாம் இடத்துல, நாலு குடைவன் மூணாம் இடத்துல இருக்கிறதால சொத்து பத்துக்கள் விற்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அஞ்சில் குருன்னா பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அவங்க எந்த கோர்ஸில் எந்த இன்ஸ்டியூஷனில் சேர்க்கணுமோ சே அதில் சே உய உங்கள் தகுதிக்கு மீறி சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னாக்கா திடீர் பிரச்சனைகள், அதாவது வம்பு வழக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று வரும். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை தேடி ஏதாவது உங்களை மற்றவங்க விவகாரத்து விவகாரத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு ஏற வேண்டிய சூழல் வரும். கடன் பட்டிருப்பீங்க, அந்த கடன் பட்ட இடத்துல சில கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குறார் அப்படின்னா ராசிநாதனாக இருந்தாலும் பார்வை சனி பார்வை கொடியது தானே, அதுவும் சிம்ம வீட்டை பார்க்குறாரு. அப்போ அசிங்கம் அவமானத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை. ஆனாலும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
ஒன்பதாம் இடத்துல இது நாள் வரைக்கும் கேது இருந்து அவர் கெடுத்துட்டு இருந்தார். இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதால ஒன்பதாம் இடம் சிறப்பாகிறது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அங்கே போய் சம்பாதிக்கலாம், சொந்த தொழில் பண்ணலாம், ச நல்ல ஒரு வருமானத்துக்கு வழிவகை உண்டு. ஒரு சிலர் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். வெளியூர், வெளிநாடு, ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு கூட போயிட்டு வருவீங்க. ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் இருக்கும் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. ஆனாலும் கை கால் வலி, இடுப்பு வலி, முட்டு வலி, முதுகு வலி கண்டிப்பாக ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னால் தந்தையால் யோக பாக்கியங்கள். அதே மாதிரி சில நல்லது நடக்கணும்னா தானாக நடக்குங்க. நம்ம போய் முயற்சி பண்ணவே தேவை. தானாக எப்போவோ எடுத்த முயற்சி இப்போ அது வந்து வெற்றி கனியை தரும். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். சொந்த தொழில் பண்ணணுமா நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். அப்போது தொழில் வந்து சிறப்பாக செல்லும். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் குரு வீட்டில், இது குருவோடு அவருடைய வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கார் சுக்கிரன். அப்போது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் அஞ்சாம் இடத்துல குருவோடு இணைந்திருப்பதால் தொழில் இலை, அதாவது இலக்கியம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள், எழுத்தாளர்கள், மற்றபடி ஆசிரியர் பெருமக்கள், புத்தகம் வெளியீட்டாளர்கள், சினிமா கலைஞர்கள், ந நடிகர் நடிகைகள், தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கி ப பணியாளர்கள், அரசு கருவூலங்கள், மற்றபடி இன்டீரியர் டெக்கரேஷன், கலை நுணுக்கம் உடையவர்கள், ஓவியர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. இந்த காலகட்டம், இந்த வாரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரம். நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.